ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாம மகிமைப்படும்படியாக நாம் ஒரு பாடலை பாடி ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டு, சிந்தையில் ஆத்ம பாரம் கொண்டு தேடுவோம் வாரே திருச்சபையே. மந்தையில் சேராடுகளே அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதால், காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதால், பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யார் என் நாடுகளே. பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவேன் யார் என் நாடுகளே. மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டு, சிந்தையில் ஆத்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரே திருச்சபையே. மந்தையில் சேராடுகளே. சொல்லப்பட்டிராத இடங்களுண்டு, அங்கு இங்கு செல்ல இங்கு ஆட்களுண்டு. சொல்லப்பட்டிராத இடங்களுண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்களுண்டு. அழைப்பு பெற்றோர் யாவும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைப்பு பெற்றோர் யாவும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டு, சிந்தையில் ஆத்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரே திருச்சபையே. மந்தையில் சேரா ஆடுகளே.
ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்மை அறியாத எத்தனையோ கோடி ஜனங்கள் இந்த உலகத்தில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே. இயேசு கிறிஸ்துவை அறியாத மனுஷன் இந்த பூமியிலே அழிந்து போகிற மிருகத்துக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று வேதத்தில் நாங்கள் படிக்கிறோம் அப்பா. என் ஜனங்களை ரட்சியும் ஆண்டவரே, என் ஜனங்களை மீட்டுக்கொள்ளும் ஆண்டவரே. இந்த நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் மீட்பை பெறாமல் இருந்தால், ரட்சிப்பை பெறாமல் இருந்தால், தேவனுடைய பிள்ளையாகாமல் இருந்தால், இன்றைக்கு அவர்களுக்குள்ளே ஒரு மனம் திரும்புதலை என் ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ரட்சிக்கப்பட்டு தேவனை அறிந்து கொள்ளுகிற பாக்கியம் அவர்களுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீத புஸ்தகம் 49ஆம் சங்கீதத்திலே நம்ம வாசிக்கும்போது 20வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கனம் பொருந்தினவனாய் இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனுஷனையும் தேவன் அறிவுள்ளவராக படைத்தார். அறிவுள்ளவர்களாக, சிந்திக்கிறவர்களாக, யோசிக்கிறவர்களாக நம்மளை ஆண்டவர் படைச்சிருக்கிறார். இந்த அறிவை நம்ம பயன்படுத்தி நிறைய காரியங்களை நாம் இன்றைக்கு அறிந்திருக்கிறோம். உலக பிரகாரமான நிறைய கண்டுபிடிப்புகள், உலக பிரகாரமான நிறைய காரியங்களை ஆராய்ச்சி செய்து அதிலெல்லாம் இன்றைக்கு மனிதர்கள் ரொம்ப தேறினவர்களாக மாறிவிட்டார்கள். பூமியை ஆராய்ந்து, பூமிக்கு அடியில் ஆராய்ந்து, சமுத்திரத்தை ஆராய்ந்து, சமுத்திரத்தின் அடியிலே ஆராய்ந்து, இன்னும் வானத்தை ஆராய்ந்து, நட்சத்திரங்களை ஆராய்ந்து, நிலாவை ஆராய்ந்து, இப்படி மனிதனுடைய அந்த அறிவானது பெருகி கொண்டே போகிறது. மனுஷனுடைய அறிவு உலக பிரகாரமாக நிறைய விஷயங்களிலே பெருகி இன்றைக்கு விஞ்ஞானம் என்கிற ஒரு நிலையிலே நிறைய விந்தைகளை மனிதன் கண்டுபிடிக்கிறான். இதெல்லாம் மனுஷன் சொந்தமாக உண்டாக்குனதில்லை, கடவுள் உண்டாக்குனது, படைத்தது. அவர் இந்த பூமியிலே ஞானமாக பல லட்சம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் படைச்சி வச்சதை மனுஷன் இன்னைக்கு வரலையும் கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறான். அது தவறில்லை. ஆனால் பூமியிலே எல்லாவற்றையும் ஆராய்ந்து கண்டுபிடித்த மனிதன், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற மனிதன் பார்த்தீங்கன்னா கடவுளை அறியாமல் இருப்பதுவே இன்றைக்கு மிகவும் வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது.
இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் உயிர் வாழும்போது அவன் உண்மை தெய்வத்தை கண்டுகொள்ள வேண்டியது அவசியம். கடவுள் மனுஷனுக்கு தன்னை வெளிப்படுத்துவதற்கு பல விதங்களில் தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆனால் மனுஷனோ தேவனை அறியாமல் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி மனுஷன் தேவனை அறியாமல் இருக்கிறதை குறித்து ஆண்டவர் மிகவும் வேதனைப்படுகிறதை நம்ம வேதத்திலே பார்க்க முடியும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நீங்கள் 1ஆம் அதிகாரத்திலே வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே கர்த்தரே சொல்கிறார், மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும். 3வது வசனத்தை பாருங்க. இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், மனுஷன் எல்லாவற்றையும் அறிஞ்சிட்டான். ஒரு மாடு தன் எஜமானனை அறிகிறது, கழுதை தன் ஆண்டவனுடைய முன்னணை அறிகிறது. மாடுக்கு எஜமானனை பார்த்த உடனே அது துள்ளி குதித்து அந்த எஜமானனிடத்தில் தன்னுடைய அன்பை காட்டுகிறது. ஒரு கழுதைக்கு அந்த ஆண்டவனுடைய முன்னணை தெரிகிறது. எங்கே போய் தங்கணும், அந்த கழுதைக்கு தங்குவதற்காக அந்த எஜமானன் எங்கே இடம் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான்னு தெரிஞ்சு அது அங்கே போய் தங்கி கொள்ளுகிறது. ஆனால் இன்றைக்கி மனுஷர்கள் தேவனை அறியாமல் இருக்கிறாங்க. கடவுளை கேள்வி கேட்குறாங்க, கடவுள் யாருன்னு சந்தேகிக்கிறாங்க, கடவுள் மறுப்பு கொள்கையில் இன்னைக்கு இருக்கிறாங்க. படைச்சவரையே அவர் இல்லை என்று சொல்லுகிற விதத்தில், பெற்றெடுத்த தாயவே என்னை பெற்றெடுக்கவில்லை என்று சொல்லுகிற விதத்தில் இன்றைக்கு மூடத்தனமாக இன்றைக்கு கடவுள் இல்லா கொள்கையில் அநேக மக்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், கடவுளை அறியாமல் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதாம் பாருங்க, அழிந்து போகிற மிருகத்துக்கு சமமாக இருக்கிறீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். எனவே இன்றைக்கி நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளணும், ஆண்டவரை அறிந்து கொள்ளணும். கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு ரொம்ப கடினமான, தியாகமான அல்லது பயங்கரமான காரியம் ஒன்று நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. அவரை தேடினால் அப்பொழுது நீங்கள் கண்டடைவீர்கள். மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று. கர்த்தரை தேடுகிறவர்களாக இருந்தால் அவரை கண்டுபிடிக்க முடியும். அவர் தூரமானவர் அல்ல, அவர் நமக்கு சமீபமானவராக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம்மை நம்புகிறேன், நீர் இருக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன், நீர் எனக்கு வேண்டும், நீர் என்னோடு பேசும், நான் என்னை உமக்கு தருகிறேன், நீர் என்னை நீர் உம்மை எனக்கு காண்பியும் ஆண்டவரே என்று ஒரு திறந்த மனதோடு இன்றைக்கு நீங்கள் ஒரு சின்ன விண்ணப்பத்தை செய்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுவார். கர்த்தர் உங்களுக்கு தன்னை காண்பிப்பார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்வார். நீங்கள் தேவனை அறிந்தவர்களாய் மாறிவிட்டீர்கள் என்றால் உலகத்திலே நீங்கள் மற்ற எதையும் அறியாவிட்டாலும் பரவாயில்லை, தேவனை அறிந்திருக்கிற அந்த அறிவு உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்பதை மறந்து போக வேண்டாம். இன்றைக்கு அதற்காக உங்களை ஒப்புக் கொடுங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, தேவனை அறிகிற அந்த அறிவு ஒவ்வொருவருடைய உள்ளத்துக்குள்ளும் இன்றைக்கு உண்டாக இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இப்படி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.